என்ன கவிதா, வினிதா ரெண்டு பேரும் சோகமா உட்கார்ந்திருக்கீங்க, என்னாச்சு? அம்மாவும் அப்பாவும் அடிச்சிட்டாங்களா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, வெளியிலே போக முடியலப்பா.
ஆமா ஆமா, வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. வெளியில போனாவே ரொம்ப எரியுது உடம்பெல்லாம். வீட்டுல ரொம்ப போர் அடிக்குது, எங்கதான் போறதுனே தெரியல.
என்ன பசங்களா எல்லாம் ரொம்ப சோகமாக இருக்கீங்க, என்னாச்சு? போய் விளையாட வேண்டியது தானே எல்லாம்.
ஆன்ட்டி, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு ஆன்ட்டி, வெளியில் போய் விளாடவே முடியல ஆன்ட்டி.
பசங்களா, இதுதான் உங்களுக்கு பிரச்சனையா? இருங்க, நான் உங்களுக்கு ஒரு விளையாட்டு சொல்லித்தரேன். தர்பூசணி பழம் இருக்குது, அதை வச்சு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ரெடி பண்ணி விளையாடுறீங்களா நீங்கள்?
ஐ வாவ், ரொம்ப thanks aunty. Aunty சொன்ன மாதிரியே தர்பூசணி பழம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இதை வச்சு நம்ம எப்படி ஸ்விம்மிங் பூல் ரெடி பண்றதுன்னே தெரியலையே. ஏய், உங்களுக்கு ஏதாவது ஐடியா தோணுச்சுன்னா சொல்லுங்க, நம்ம அது மாதிரியே செஞ்சிருவோம் இன்னைக்கு.
பப்ளு, நான் ஒரு ஐடியா கொடுக்கட்டுமா?
என்ன ஐடியா கவிதா? சீக்கிரம் சொல்லு, உடம்பெல்லாம் எரியுது. சீக்கிரம் ஒரு ஸ்விம்மிங் பூல் ரெடி பண்ணி நம்ம போய் அதுல போய் குளிச்சிடணும்.
இந்த வாட்டர் மெலனை பாதியாக கட் பண்ணிப்போம், அதில் இருக்க ஜூஸ்லாம் எடுத்துப்போம்.
ஹேய், செம்ம ஐடியா, சூப்பர். நான் போய் ஒரு கத்தி எடுத்துட்டு வந்தேன், எடுத்துட்டு வந்து அறிவோம்.
பார்த்து பார்த்து பொறுமையாக அரி, கையை அறுத்துக்க போகிறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியும் கவிதா. நான் ஒரு காரியத்துல இறங்கிட்டேன்னு வச்சுக்கோ, அதை முடிக்காத வரமாட்டேன் அந்த பப்ளு. ஒரு கரண்டி எடுத்து இதுல இருக்கிற வாட்டர் மெலன் எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துருவோம். ஆஹ், சூப்பரா வருது, பரவாயில்லையே, நானும் அதெல்லாம் செய்யறேனே. பப்ளுவா கொக்கா?
பார்த்து பார்த்து பப்ளு, பொறுமையாக செய்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் வினிதா, நான் எவ்வளவு சூப்பரா செய்யறேன் பாரு, நீ ஒன்னும் சொல்ல தேவையில்லை.
அப்பாடி, முக்காவாசி சுரண்டியாச்சு. இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இது மட்டும் சுரண்டிட்டோம், டக்குன்னு நம்ம தண்ணி எடுத்து ஊத்துறோம், ஷாம்பு போடுறோம், ஜம்முன்னு குளிக்கிறோம். சூப்பரா இருக்கும்ல?
பத்தியா, உள்ள இருக்கிற வாட்டர் மெலன் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். சூப்பரா இருக்குல்ல, ஒரு ஸ்விம்மிங் பூல் ரீச்ல இருக்குல்ல, சூப்பரா இருக்குல்ல. இல்ல இப்ப வந்து தண்ணி ஊத்தணும். தண்ணி எடுத்துட்டு வா வினிதா.
தண்ணியை பொறுமையாக ஊற்று வினிதா.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பொறுமையா தான் ஊத்திட்டு இருக்கேன். முக்காவாசி தான் ஊத்துவேன், ஃபுல்லா ஊத்துனா அந்த தர்பூசணி வந்து உருண்டு பிறண்டு கீழே ஊத்திக்க தண்ணி.
இப்பதான் பார்க்கும்போது ஒரு ஸ்விம்மிங் பூல் ரேஞ்சில் இருக்கு. அப்பா, அந்த தர்பூசணி குளியல் போய் குளிக்க போறேன்.
ஏ பப்ளு, நாங்களும் தான் வருவோம் குளிக்க.
வாங்க வாங்க, எல்லாரும் ஜாலியா சேர்ந்து குளிப்போம். ஏய், நான் தான் ஃபர்ஸ்ட் குளிச்சேன். ஓ, சில்லுன்னு இருக்கு தண்ணி. நீ வா வினிதா ஃபர்ஸ்ட்.
ஏன் இது பார்க்கும்போது ஜாலியாக இருக்கு. நானும் வந்து குடிக்கிறேன். Ready one two three. ஏ ஜாலி ஜாலி.
ஏய் வினிதா, நீ போயிட்டியா? சரி விடு, நானும் தான் வந்து குதிப்பேன். Ready start, one two three. ஏய் தண்ணி சில்லுன்னு இருக்குப்பா, நீ வா.
ஏய் தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்குல்ல, காலையில இருந்து சாயந்தரம் வரையும் இதுலயே உக்காந்துருக்கலாம் போல இருக்குது. ஜில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும் போல.
ஆமா, இந்த சுமதி எங்க காணா?
ஏய் கவிதா, வினிதா, பப்ளு, நான் மேல இருக்கேன் பாரு. நான் இங்க இருந்து ஸ்விம்மிங் பூல்ல குதிக்க போறேன். Ready start, one two three.
ஏய் சோப்பு நுரையே இல்லப்பா.
நான் அதுக்கு தான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். நம்ம இருக்கவே இருக்கு நம்ம ஒரு ரூபா ஷாம்பு கிளினிக் பிளஸ், அதை ஊத்துவோம், கலக்கு கலக்குன்னு கலக்குவோம், நுர அப்படியே பொங்கிக்கிட்டு வரும். அந்த நுரையில பொங்கிட்டு வரும்போது அப்ப ஜாலியா விளையாடுவோம், ஜாலியா இருக்கும்ல. ஏ
ஆமா, ஜாலியாக இருக்கும் நுர நிறையா இருந்ததுன்னா.
ஏய் கவிதா, வினிதா, சுமதி சூப்பரா இருக்குல்ல?
சூப்பரா இருக்குது, ஜாலி ஜாலி. ஏ நுரை நிறைய இருக்குது, ஜாலியா இருக்குது. ஏ என்ஜாய் பண்ணலாம். இந்த வெயில் காலத்துக்கு சூப்பரா இருக்கு இந்த ஸ்விம்மிங் பூல்.
ஏ ஜாலியாக இருக்கு, என்ஜாய் பண்ணுங்கப்பா.
ஏ ஜாலி ஜாலி ஜாலி.
அடிக்கிற வெயில்ல இந்த தர்பூசணி குளியல் சூப்பரா இருக்குது. ஐயோ எம்மி ஜாலி.
பசங்களா, என்னம்மா குளிக்கிறீங்க நீங்க? சளி பிடிச்சிக்கும், சீக்கிரம் வெளியில வாங்க.
ஆண்டி ஆண்டி சூப்பரா இருக்கு ஆண்டி இந்த தர்பூசணி குளியல். நாங்க இதுலயே சாயந்தரம் வரையும் இருக்குமே, ஜாலியா இருக்கு ஆண்டி எங்களுக்கு.
உங்களுக்கெல்லாம் ஜாலியாக தான் இருக்கும். நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு இட்டும்போது நாங்கள் தானே அலையணும். சீக்கிரம் ஏந்து குளிச்சுட்டு வாங்க, மணியாவது பாரு.
ச்சே, இந்த பெரியவங்களே இப்படிதான் எப்ப பாரு குளிக்க வேணாம்னு சொல்றாங்க. இருந்தாலும் பசங்க ஜாலியா குளிங்க. ஏ ஜாலி.
சரி சரி, குளிச்சது போதும். நம்ம நல்ல தண்ணியில கொஞ்சம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிடுவோம். அப்புறம் சளி பிடிச்சிரும் ஆண்டி சொன்ன மாதிரி. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு நம்மளால போயிட்டு வர முடியாது. ஊசி போடுவாங்க, மாத்திரை போடுவாங்க.
ஏ நான் தான் ஃபர்ஸ்ட் குளிப்பேன். ஏ ஜாலி ஜாலி. அந்த தண்ணியும் நல்லா தான் இருக்குது, இதுவும் நல்லா தான் இருக்கு. சோப்பு போச்சா? சோப்பு போச்சா? சரி நான் போறேன், சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க.
சரி, குளிச்சுட்டு ஜாலியாக விளையாடுவோம்.
ஏய் வினிதா, எப்ப பாரு என் கூட தான் விளையாடுவ நீ. நான் குளிக்க வந்தாவே என் கூடயே வந்துருவ.
நல்லா வேணும் உனக்கு.
இரு இரு, உன்னை நான் அம்மா கிட்ட மாட்டி விடுறேன் இரு. உன்னை அடிக்க சொல்றேன் இரு. குளிச்சாச்சு. அடுத்தது வாமா சுமதி, நீ வந்து குளிமா.
சரி, நாமளும் குளிச்சுட்டு போய் வீட்டுக்கு போய் சேருவோம். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குளிச்சாதான்ப்பா ஜாலியாக இருக்கும்.
ஏய், ஜாலியாக இருக்குதே, ஜாலியாக இருக்குதே. அப்பாடி, குளிச்சாச்சு, ஜாலியாக இருக்குது.